இந்த பகுதியானது பாதுகாப்பு நிறைந்த ஒரு ஆயுத களஞ்சியமாக கடற்புலிகளின் தளபதியாக இருக்கக்கூடிய சூசை அவர்கள் இந்த முகாமுக்கு அந்த நாட்களிலே பொறுப்பாக இருந்ததாக சொல்லப்படுகின்றது. பங்கர் மூடப்பட்டதாகவும் அந்த பங்கருக்குள் இருந்த 28 பேர் 1995ஆம் ஆண்டுக்கு முன்பாக இது ஒரு கடற்புலிகளின் பிரதானமான ஒரு தளமாக இருந்திருக்கின்றது. அவர்கள் செல்லுகின்ற போது அந்த நடுவில் இருந்திருக்கக்கூடிய சுவரை வந்து சரித்து வீழ்த்தியிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் வடமராட்சி பகுதியிலே கடற்சண்டைகள் நடக்கும்போது இந்த பகுதியிலிருந்து தான் பார்க்கலாம் இந்த கிணறு எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்பதை. ஜிஜி பொன்னம்பலம் அவர்களுடைய பரம்பரை காணி எனவும் சொல்லப்படுகின்றது. இங்கே வந்து பார்த்தா தெரியும், T56 முகாமை இலக்கு வைத்து ஒரு பெரிய குண்டு தாக்குதல் ஒன்று வானத்திலிருந்து நடத்தப்பட்டிருக்கின்றது. லத மாகசின் மெகசின், இந்த மெகசின் என்றது மட்டும் விளங்குது. மெகசின். இங்கே இருந்திருக்கக்கூடிய கட்டடங்களை பிரித்து கொண்டு அரச மரங்கள் மூச்சாக இங்கே வளர்வதை பார்க்கின்றோம். நூறாண்டுகளை கடந்த கிழுவையாகத்தான் தெரிகின்றது. சில வேளைகளிலே ஏதாவது மிதிவடி அபாயம் கூட இருக்கலாம், இல்லை என்று சொல்வதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கின்றன. வணக்க மகளே, நான் இப்போது யாழ்ப்பாணம் வடமராட்சியின் அல்வாய் பகுதிக்கு வந்திருக்கின்றேன். அதாவது அல்வாய் கிராமத்திலே இருக்கக்கூடிய ஒரு மத்திய பகுதியாக இந்த பகுதி விளங்குகிறது. நான் இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த இடம் வந்து பல ஆண்டு காலமாக இராணுவ முகாம்களாக இருந்திருக்கின்றன. அதாவது 1995ஆம் ஆண்டுக்கு முன்பாக இது வந்து விடுதலை புலிகளின், அதாவது குறிப்பாக கடற்புலிகளின் ஒரு பயிற்சி முகாமாக இருந்தது. இந்த முகாம் வந்து இந்த பகுதியிலே வந்து கணேஷ் முகாம் என்று பலராலும் அறியப்பட்டிருந்தது. அதற்கு பின்பாக, அதாவது 1995ஆம் ஆண்டுக்கு பின்பாக இந்த இடத்தை கைப்பற்றிய இராணுவத்தினர் தமது முகாமை இங்கே அமைத்துக் கொண்டார்கள். கடற்புலிகளின் தளபதியாக இருக்கக்கூடிய சூசை அவர்கள் இந்த முகாமுக்கு அந்த நாட்களிலே பொறுப்பாக இருந்ததாக சொல்லப்படுகின்றது. அதற்கு பின்னர் இந்த இடத்தை பிடித்து கொண்ட இராணுவத்தினர் இந்த இடத்திலே தமது இருப்பை நிலைநிறுத்தி கொண்டு கிட்டத்தட்ட 1995ஆம் ஆண்டு இருந்து 2025ஆம் ஆண்டு வரை 30 ஆண்டுகளாக இந்த பகுதியிலே தமது முகாமை அமைத்திருந்தார்கள். இருந்த போதிலும் இது ஒரு தனியாருடைய காணியாக இருந்ததன் காரணத்தால் தற்போது இந்த முகாமானது விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது நீண்ட காலமாகவே விடுதலை புலிகளாலும் பின்னர் இராணுவத்தினராலும் பயன்படுத்தப்பட்ட இந்த முகாம் தற்போது எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க போகின்றோம்.
இது ஒரு பெரும்பாலும் ஒரு வழிபாட்டு தலமாக இருந்திருக்கக்கூடும். இல்லை என்று சொன்னால் இதற்கு முன்பாக ஒரு மைதானம் இருக்கின்றது. இந்த மைதானத்திலே நடக்கக்கூடிய அணிவகுப்புகளை பார்வையிடுவதற்காக மேலதிகாரிகள் வந்து இங்கே ஏறி நின்று அந்த அணிவகுப்பை பார்வையிடுவதற்காக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பாகத்தான் இது இருக்கின்றது. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை இங்கே இருந்து பார்க்கும்போது அமைக்கப்பட்ட முகாம் அமைப்புகள், கட்டடங்கள் காணப்படுகின்றன. தொடர்ந்தும் பார்க்கலாம் இங்கே என்னென்ன எச்சங்கள் தற்போது வரை எஞ்சியிருக்கிறது என்பதை. 1995ஆம் ஆண்டுக்கு முன்பாக இது ஒரு கடற்புலிகளின் பிரதானமான ஒரு தளமாக இருந்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் கடற்புலிகளுக்கான விநியோக பகுதியின் முக்கிய இடமாகவும் இது இருந்திருக்கின்றது. அதன் காரணத்தினால் இந்த முகாமை இலக்கு வைத்து ஒரு பெரிய குண்டு தாக்குதல் ஒன்று வானத்திலிருந்து நடத்தப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் அந்த குண்டு தாக்குதலானது இந்த பகுதியில் விழாமல் இதற்கு அண்மையாக இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பு பகுதியில் விழுந்து அங்கே ஒரு பங்கர் மூடப்பட்டதாகவும் அந்த பங்கருக்குள் இருந்த 28 பேர் தெய்வாதீனமாக உயிர் தப்பியதாகவும் இந்த பகுதி மக்கள் சொல்கிறார்கள். இப்போது இங்கே பார்த்தால் தெரியும், இராணுவத்தினரால் அமைக்கப்பட்டு பின்னர் கைவிடப்பட்ட வீடு. அதன் பின்னர் அவர்கள் செல்லுகின்ற போது இங்கே போப்பிசம் என்று சொல்வார்கள், அதாவது கூரை பகுதியை கலற்றி எடுத்து சென்றிருக்கின்றார்கள். இப்போது எஞ்சிய பகுதிகளை பார்க்கின்றோம். இந்த முகாம் அமைந்திருக்கக்கூடிய காணியை பற்றிய ஒரு தகவல் இருந்த போதிலும் அதை உறுதிப்படுத்த முடியவில்லை. இந்த முகாம் அமைந்திருக்கக்கூடிய காணியானது முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் அமைச்சராக இருந்திருக்கக்கூடிய tamil காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்திருக்கக்கூடிய ஜி.ஜி. பொன்னம்பலம் அவர்களுடைய பரம்பரை காணி எனவும் சொல்லப்படுகின்றது. இருந்த போதிலும் அதை எம்மால் உறுதிப்படுத்த முடியவில்லை. இந்த பகுதியில் பல ஏக்கர் கணக்கான காணிகள் ஜி.ஜி. பொன்னம்பலம் அவருடைய காணியாக இருந்ததாக சொல்கின்றார்கள். இந்த காணி கூட அவரது காணியாகத்தான் இருக்க வேண்டும் என சொல்கின்றார்கள். இங்கே பார்த்தால் தெரியும், இன்னும் ஒரு கட்டடத்தை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது இது ஒரு மண்டபம் போன்ற ஒரு அமைப்பு இருந்திருக்கின்றது. பின்னர் அவர்கள் விட்டு செல்லும் போது அனைத்தையும் கலற்றி சென்றிருக்கின்றார்கள். பெறுமதியான பாகங்களை எடுத்து சென்றிருக்கின்றார்கள்.
இப்போது ஒரு பெரிய வீடு, இது ஒரு காலத்தில் வீடாக இருந்திருக்க வேண்டும், பின்னர் இடிக்கப்பட்டு ஒரு மண்டபம் போல ஆக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது நாங்கள் ஏற்கனவே இந்த பகுதியூடாகத்தான் வந்திருந்தோம். இங்கிருந்து பார்க்கின்ற போது இவ்வாறு காட்சி அளிக்கின்றது. தொடர்ந்தும் சென்று பார்க்கலாம் என்னென்ன விடயங்கள் இங்கே எஞ்சிய விடயங்களாக காணப்படுகின்றன என்பதை பார்க்க போகின்றோம். அதாவது 1995ஆம் ஆண்டுக்கு முன்னர் எமது பகுதிகளிலே இருந்திருக்கக்கூடிய முகாம்களானது அந்த முகாமுக்கு பொறுப்பாக இருந்தவரின் பெயரால் அழைக்கப்படும். அந்த வகையில் இந்த முகாம் கூட, நான் சொல்வது 1995ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட கதை, இந்த முகாம் கூட கணேஷ் கேம்ப் என அழைக்கப்பட்டதாக சொல்கின்றார்கள். அதாவது இந்த முகாமுக்கு வந்து, இந்த கேம்புக்கு வந்து கணேஷ் என்பவர் புலிகளின் தலைவராக இருந்து இந்த முகாமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய கணேஷ் என்பவரின் பெயரால் அழைக்கப்பட்டதாக இந்த பகுதி மக்கள் சொல்கின்றார்கள். இது என்னும் ஒரு அமைப்பு. இங்கே இருக்கக்கூடிய கதவுகள் உடைத்து எடுத்து செல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த உடைத்த அமைப்பை பார்க்கின்ற போது இதிலே மிகப்பெரிய ஒரு இரும்பு கதவு இருந்திருக்கலாம் என நான் நினைக்கின்றேன். இங்கே வந்து பார்த்தா தெரியும் T56 என போடப்பட்டிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் இந்த பகுதியானது ஒரு ஆயுத களஞ்சியமாக இருந்திருக்கலாம். அதனால் தான் இது பாதுகாப்பு அதிகமான பகுதியாக இங்கே இரும்பு கதவு பூட்டப்பட்டு பராமரிக்கப்பட்டிருக்கின்றது. என்று சொன்னால் சாதாரண ஒரு மரக்கதவை உடைக்கின்ற போது இவ்வளவு சேதம் வராது. இரும்பு கதவுகள் பெயர்த்தெடுக்கப்படும் போதுதான் இவ்வாறான சேதங்கள் ஏற்படும். இங்கே பார்த்தால் தெரியும் நிலத்திலே ஓட்டைகள் காணப்படுகின்றது. அந்த ஒரு ஓட்டைக்குள் வந்து ஒரு இரும்பு இருக்கின்றது. இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது இங்கே ஒரு ஆயுத களஞ்சியம் ஒன்று இருந்திருக்கலாம் என நான் கருதுகின்றேன். இதில் ஏதோ சிங்களத்தில் எழுதப்பட்டிருக்கின்றது. பதுரோம் அப்படிதான் எனக்கு வாசிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அதிகமாக சிங்களம் வாசிக்க தெரியாது. கேஸ் மாகன்ஸ்.
பதுரோம புரவத்ன லத மாகசின் மெகசின். இந்த மெகசின் என்றது மட்டும் விளங்குது. மெகசின் பதுரோம புரவத்ன புரவன லத. எனவே நான் கருதியபடி இந்த பகுதியானது பாதுகாப்பு நிறைந்த ஒரு ஆயுத களஞ்சியமாக இருந்திருக்கலாம் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இதற்கு பின்பாகவும் நிறைய கட்டிடங்கள் காணப்படுகின்றன. ஆனால் அந்த பகுதிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் என்பது குறைவாகத்தான் இருக்கின்றது என்று சொன்னால், அந்த பகுதிக்கு செல்ல வேண்டுமாயின் நிறைந்த பற்றைகளை தாண்டி செல்ல வேண்டும். சில வேளைகளிலே ஏதாவது மிதிவடி அபாயம் கூட இருக்கலாம். இல்லை என்று சொல்வதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கின்றன. இருந்த போதிலும் இங்கே ஒரு ஒற்றையடி பாதை செல்கின்றது. அந்த பாதை ஊடாக உள்ளே சென்று பார்க்கலாம். அங்கே உள்ளே என்ன விடயம் இருக்கின்றது என்பதை. ஆயுதங்கள் என்பதன் அச்சுறுத்தலுக்கு மேலாக இங்கே வந்து அரவங்களின் அச்சுறுத்தல்களும் இருக்கலாம். பற்றைகளாக இருப்பதால் இங்கே வந்து பாம்புகள் குடிகொண்டிருக்கலாம். எனவே தொடர்ச்சியாக பயணித்து கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை செல்வதற்கு சற்று வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருக்கின்றன. இங்கே ஆழமான கிணறு இருப்பதாக தெரிகின்ற அருகிலே அந்த கிணற்றிலிருந்து நீர் எடுப்பதற்காக மோட்டார் வைக்கக்கூடிய இடமாக அந்த இடம் கூட ஆழமாகத்தான் இருக்கின்றது. பார்க்கலாம் இந்த கிணறு எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்பதை. இப்படி ஒரு 50 அடிக்கு மேற்பட்ட கிணறாகத்தான் தெரிகின்றது. அதாவது 2 தண்ணி டேங்கள், நீர் தாங்கிகள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக பயணிக்க முடியாது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீட்டை பாருங்கள். அந்த பகுதிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் என்பது சற்று குறைவாகத்தான் இருக்கின்றது. அடர்ந்த பற்றைகளாக இருக்கின்றன. அதாவது கன்னி வெடிகள் இல்லாத போதிலும் அங்கே பாம்புகள் இருக்கலாம். எனவே தொடர்ந்து எவ்வளவு தூரம் செல்ல முடியுமோ, எவ்வளவு விடயங்களை காட்சிப்படுத்த முடியுமோ அந்த விடயங்களை காட்சிப்படுத்துகின்றேன். அதாவது இந்த முகாமானது ஏக்கர் கணக்கான பகுதிகளை தன்னகத்தே கொண்ட முகாமாக இருக்கின்றது என்பதை இந்த ஊர் மக்களும் சொன்னார்கள்.
ஆனால் என்னுடைய கண்ணுக்கு எட்டிய தூரம் வரையில் நான் வந்த நேரத்துக்கு எந்த விதமான ஆயுதங்களின் எந்த விதமான குண்டு சிதர்களையும் பார்க்க முடியவில்லை. ஏன்னு சொன்னால் இது நீண்ட காலமாகவே முகாமாக பராமரிக்கப்பட்ட வந்த பகுதி கைமாறி இருக்கின்றது ஒருவரிடமிருந்து இன்னும் ஒருவருக்கு. இப்போது இன்னும் ஒரு வீடு இங்கே இருந்து பார்க்கின்ற போது தெரிகின்றது. அந்த வீட்டுக்கும் உள்ளே சென்று பார்க்க போகின்றோம். அதாவது இன்னும் ஒரு தகவல் ஒன்று கிடைத்தது அப்படின்னு சொன்னால், இந்த வடமராட்சி பகுதியிலே கடற் சண்டைகள் நடக்கும்போது இந்த பகுதியிலிருந்து தான் 1995ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலத்திலே இந்த இடத்திலிருந்து தான், இந்த முகாமிலிருந்து தான் சண்டைகளுக்கு தேவையான ஆயுதங்கள் நகர்த்தப்பட்டதாகவும் இது ஒரு களஞ்சிய பகுதியாக இருந்திருக்கிறது என்பதையும் இங்கே சொல்கின்றார்கள். இங்கே ஏராளமான சீட்டுண்டுகள் குவிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக இந்த பகுதியிலே சென்று பார்ப்பதற்கு வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருக்கின்றது. இருந்த போதிலும் இங்கே ஒரு பாதை செல்கின்றது. பார்க்கலாம், ஒரு வீடு தெரிகின்றது. அந்த வீட்டுக்கும் சென்று பார்க்கலாம். மிகப்பெரிய அரச மரம் ஒன்று நிற்கின்றது. எனவே அந்த பகுதியிலே நிச்சயமாக ஒரு வழிபாட்டுத்தலம் அமைந்திருக்கும் என நம்புகின்றேன். பார்க்கலாம். அங்கே நாய்கள் குரைக்கின்ற சத்தம் கேட்கின்றது. அதாவது இந்த பகுதியிலே முகாம் இருந்த போது இங்கே பல நாய்கள் வந்து உணவு தேவையை பூர்த்தி செய்திருக்கும். இந்த பகுதி தற்போது வரிச்சோடி கிடக்கின்ற போது அந்த நாய்கள் இந்த பகுதியிலே தங்கியிருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். நான் குறிப்பிட்டது போல இந்த அரச மரம், அந்த அரச மரத்துக்கு அடியிலே வந்து ஒரு சிறிய ஒரு வழிபாட்டு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அங்கே ஒரு சிறிய புத்த பகவானின் படமும் விநாயகர் பெருமானின் படமும் காணப்படுகின்றது. பாருங்கள், ஒரு பரந்து விரிந்த ஒரு அரச மரமாக நிற்கின்றது. ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். கிழுவந்தடிகளை நாங்கள் சிறிய அளவிலே பார்த்திருப்போம். இங்கே இருக்கக்கூடிய அந்த கிழுவ மரத்தை பாருங்கள், கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கிழுவை மரமாகத்தான் இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் இந்த கிழுவை மரங்களை வேலிக்கு கதிகால்களாக போடுவதே இந்த கிழுவை மரங்கள் மொத்தமாக வளராது, நீண்ட காலத்துக்கு பின்னர் தான் அது தனது பருமனை காட்டும் என்பதற்காகத்தான் வேலிகளிலே கிழுவையை வந்து கதிகால்களாக அதிகம் போடுவார்கள். ஆனால் இந்த கிழுவையை பார்க்கின்ற போது நூறாண்டுகளை கடந்த கிழுவையாகத்தான் தெரிகின்றது. இந்த விடயத்தை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இது போன்ற வேறு கிழுவை மரங்களும் இங்கே காணப்படுகின்றன. மிக மிக மொத்தமாக காணப்படுகின்றது. அதிலே பார்த்தால் தெரியும் அடம்பன் கொடி என நினைக்கின்றேன். அடம்பன் கொடியோ அல்லது குறிஞ்சா கொடியோ தெரியவில்லை. அது கூட மிகவும் பருமனாகத்தான் காணப்படுகின்றது. பாருங்கள். இப்போது நான் இன்னும் ஒரு கட்டிடம் அமைந்திருக்கக்கூடிய பகுதிக்கு செல்ல வேண்டும். அதோடு அங்கே நிற்கக்கூடிய நாய்களையும் சமாளிக்க வேண்டும். பார்க்கலாம். என்னை கண்டதும் நாய்கள் ஓடுகின்றது, பரவாயில்லை. அதாவது பெரும்பாலான கட்டடங்கள் வந்து ஒரு மண்டபம் போன்ற அமைப்புகளாக இருந்திருக்கின்றன. அதிலே வந்து தனித்தனியாக ஏதோ இங்கே வந்து பிரித்திருக்கின்றார்கள். இப்போது நான் இந்த கட்டடத்தினுள்ளே வந்துவிட்டேன். இந்த கட்டடமானது இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் செல்லுகின்ற போது அந்த நடுவில் இருந்திருக்கக்கூடிய சுவரை வந்து சரித்து வீழ்த்தியிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் அங்கே வரையப்பட்டிருக்கக்கூடிய ஓவியங்கள் மங்காமல் அழகாகத்தான் இருக்கின்றது. அதாவது இங்கே சேவல் நிற்கிறது, மான் நிற்கிறது, கிளி நிற்கிறது. இவ்வாறு அவர்களுடைய இந்த ஓவியமானது வரையப்பட்டிருக்கின்றது. இங்கே வந்து கணக்குகள் எழுதப்பட்டிருக்கின்றது. பாருங்கள், 2019ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 31ஆம் தேதி, 9ஆம் மாதம் 22ஆம் தேதி, 9ஆம் மாதம் 5ஆம் தேதி ஏதோ கணக்கை வந்து இங்கே கரிக்கட்டையாலேயே எழுதியிருக்கின்றார்கள். இங்கே அழகுக்காக வளர்க்கப்பட்டிருக்கக்கூடிய பூமரத்தை கூட காண்கின்றோம். கண்ணுக்கட்டிய தூரம் வரை இந்த இடமானது வளர்ந்து செல்கின்றது. இருந்த போதிலும் தொடர்ச்சியாக அங்கே ஒரு வேலி தெரிகின்றது. இங்கேருந்து பார்க்கும்போது மலசலகூடம் தெரிகின்றது.
எனவே நண்பர்களே, இந்த காணொளி ஊடாக நாங்கள் வடமராட்சி அல்வாய் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய கணேஷ் கேம்ப், அதாவது 1995 ஆண்டுக்கு முன்பாக கணேஷ் கேம்ப் என்று அழைக்கப்பட்ட பகுதி, பின்னர் இராணுவத்திடம் இருந்திருக்கக்கூடிய முகாம் பகுதி, தற்போது விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதியை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த பற்றைகளினூடாக பயணித்து நான் வந்திருக்கக்கூடிய பகுதியை வேறொரு வழி மூலமாக அடையப் போகின்றேன். அதற்கிடையிலே நடுவிலே ஒரு பெரிய மண்டபம் ஒன்று இருந்திருக்கக்கூடிய ஒரு சாத்தியம் இருக்கின்றது. அது ஒரு நெல் காயவிடப்படக்கூடிய ஒரு மேடை போன்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. அதையும் பார்க்கலாம். உண்மையை சொல்லப்போனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களுக்கும் நான் செல்லவில்லை. காரணம் மிதிவடியோ அல்லது பாம்புகள் போன்றவற்றின் தொல்லைகளோ இருக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு நெல் காயவிடப்படக்கூடிய ஒரு பகுதி போன்ற ஒரு அமைப்பு. இன்னும் ஒரு பகுதியில் கூட நாய்கள் அதிகமாக குரைத்து கொண்டிருக்கின்றன. அதாவது பார்த்தால் தெரியும், இங்கே இந்த இடிபாடுகளுக்கு மத்தியிலே வந்து அரச மரங்கள் வந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றன. அதாவது இங்கே இருந்திருக்கக்கூடிய கட்டடங்களை பிரித்து கொண்டு அரச மரங்கள் மூச்சாக இங்கே வளர்வதை பார்க்கின்றோம். எப்படியும் உரிமையாளர் வந்தால் இந்த அரச மரங்களை அப்புறப்படுத்துவார் என நினைக்கின்றேன். எனவே நண்பர்களே, இந்த காணொளி ஊடாக வடமராட்சி அல்வாய் பகுதி, அல்வாய் பகுதி வடக்கு தெற்கு மேற்கு என சொல்லப்படுகின்ற இடங்களுக்கு மத்திய பகுதியாக அமைந்திருக்கக்கூடிய, அதாவது அல்வாயின் ஒரு முக்கிய பகுதியாக மத்திய பகுதி போன்ற ஒரு பகுதியாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய நீண்ட காலமாக இராணுவ முகாம்களாக இருந்திருக்கக்கூடிய ஒரு இடத்தை இந்த காணொலியூடாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். முன்னதாக இந்த முகாமானது கணேஷ் கேம்ப் என அழைக்கப்பட்டது. பின்பாக இராணுவ முகாமாக இருந்தது. தற்போது விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நண்பர்களே, மற்றுமொரு காணொலியோடு சந்திக்கலாம். இந்த காணொளி பற்றிய கருத்தை வந்து சொல்லுங்கள், சரிபிழைகளை சொல்லுங்கள். எமது காணொளிகளே ஏதாவது திருத்தங்கள் செய்ய வேண்டுமா அதை சொல்லுங்கள், பிழை சரிகளை சொல்லுங்கள்.
1995ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதியிலே இந்த பகுதியிலே வசித்தவராக நீங்கள் இருந்திருக்கலாம். அதாவது இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நீங்கள் 95ஆம் ஆண்டுக்கு முன்னர் இந்த பகுதியிலே இருந்திருக்கக்கூடியவராக இருந்திருக்கலாம். அல்லது போனால் அதற்கு பின்னரான காலப்பகுதி, அதாவது இந்த இராணுவ முகாம் விடுவிக்கப்படக்கூடிய காலப்பகுதி வரை நீங்கள் இங்கே வாழ்ந்திருக்கக்கூடியவராக இருந்திருக்கலாம். எது எப்படியோ இந்த இடம் பற்றி அல்லது இந்த இடத்துக்கு அருகாமையில் உள்ள ஏனைய விடயங்கள் பற்றி உங்களுடைய அனுபவங்களை, இந்த பகுதியிலே உங்களுக்கு கிடைத்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதை பார்க்கின்ற போது ஒரு குண்டு தாக்குதல் காரணமாக ஒரு பிளவுபட்ட ஒரு அமைப்பு போன்றுதான் தெரிகின்றது. மிகப்பெரிய கொங்கிரீட்டுகள் இங்கே வந்து பிளந்து நாலு பக்கமும் தூக்கி எறியப்பட்டு காணப்படுகின்றது. இங்கே தண்டவாளங்கள் கூட இடையிடையே காணப்படுகின்றன. இங்கே ஒரு குண்டு தாக்குதல் கூட கடந்த காலத்திலே இடம் பெற்றிருக்கலாம் என நான் நினைக்கின்றேன். அதாவது இந்த விடுவிக்கப்பட்ட பகுதியிலே குறிப்பிட்ட சில பகுதிகளுக்குத்தான் நான் உங்களை இப்போது அழைத்து சென்றிருக்கின்றேன். ஏனைய பகுதிகளுக்கு செல்ல முடியாது உள்ளது. இங்கே பார்க்கின்ற போது தெரியும், ஏராளமான பெரிய பெரிய விருட்சங்கள் இங்கே காணப்படுகின்றன. இந்த பூவரச மரத்தை பாருங்கள். அதாவது 100-200 வயதுகள் கூட இந்த பூவரச மரத்துக்கு இருக்கலாம் என நான் நினைக்கின்றேன். அத்தனை பாரிய மரமாக காணப்படுகின்றது. எனவே நண்பர்களே, மற்றுமொரு காணொளியோடு சந்திக்கலாம். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். தமிழர் பகுதியிலே இருந்திருக்கக்கூடிய, கடந்த காலத்திலே இருந்திருக்கக்கூடிய கசப்பான விடயங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்தால் அதை இங்கே ஞாபகப்படுத்துங்கள். இப்போது நாங்கள் எந்த பகுதியிலிருந்து இந்த காணொளி பயணத்தை ஆரம்பித்தோமோ அந்த பகுதிக்கு மீண்டும் வந்திருக்கின்றேன். இது இந்த இராணுவ முகாமிலே முன்னுக்கு இருந்திருக்கக்கூடிய பாதுகாப்பு நிலையமாக இந்த பகுதி இருக்கின்றது. இங்கே இருந்து தான் நான் இந்த காணொலியை ஆரம்பித்திருந்தேன். இந்த பகுதிக்கு மீண்டும் வந்துவிட்டேன். எனவே நண்பர்களே, மற்றுமொரு காணொலியோடு சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.